தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் Npstamilchannel வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினார் மதிப்பு, தங்கத்தின் நிலவரம் மற்றும் குவைத்தில் இன்று வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். முதல் முறையாக Npstamilchannel பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களோட தகவலை எங்களுக்கு அனுப்புனா what's up நம்பருக்கு அனுப்பலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு இருநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஏழு காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் மூன்று காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட்டின் தங்கத்தின் விலை முப்பத்தி மூன்று தினார் இருநூறு ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் விலை முப்பது தினார் நானூறு ஃபில்ஸ். குவைத்தில் மோட்டார் சைக்கிள் மூலம் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரையில் டெலிவரி செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை மோட்டார் சைக்கிளில் வழியாக செய்யப்படும் டெலிவரி சேவைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜூன் ஒன்று முதல் ஆகஸ்ட் இறுதி வரையிலான காலத்திற்கு நாட்டின் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் இந்த தடையை உள்துறை அமைச்சகம் விதித்துள்ளது. இந்த தடை மோட்டார் சைக்கிள் வழியாக செய்யப்படும் அனைத்து வகையான டெலிவரி சேவைகளுக்கும் பொருந்தும். அதேபோல் இந்த தடை நாட்டின் அனைத்து சாலைகள் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் அமுல்படுத்தப்படும். சட்டத்தை மீறும் ஓட்டுநர்கள் மற்றும் நிறுவனங்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச ஓட்டுநர் இது மாதிரி பணி புரிந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவலை அனுப்பி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களோட கருத்துக்களும் கீழே தெரியப்படுத்துங்க. குவைத் நீதிமன்றம் அதிரடி. பெண் காவலர்கள் இல்லாமல் பெண்களின் வாகனங்களை சோதனை செய்யக்கூடாது என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. குவைத்தில் பெண் காவலர்களை அதிகாரிகள் காவலர்கள் இல்லாமல் பெண்களின் வாகனங்களை சோதனை செய்ய முடியாது என்று குவைத் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான தீர்ப்பு கடந்த தினம் வெளியாகியுள்ளது. அத்தகைய எந்த ஒரு பரிசோதனைகளும் சட்டப்படி செல்லாது என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த தீர்ப்பை கவுன்சிலர் முத்ரக் ஹால் ஹார்டி தலைமையிலான குற்றவியல் நீதிமன்றம் வழங்கியது. பெண் அதிகாரிகள் இல்லாமல் ஒரு பெண்ணின் வாகனத்தை காவல்துறை அதிகாரிகள் சோதனை செய்தது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் இந்த முக்கியமான தீர்ப்பு வழங்கியுள்ளது. அரசியல் அமைப்பு சட்ட கொள்கையின்படி தனிநபர் தனி உரிமை பாதுகாக்கும் வகையில் ஒரு வாகனத்தின் உட்பகுதியில் ஒரு தனிநபரின் தனிப்பட்ட இடமாக கருதப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. எனவே பெண்களையும் அவர்களின் வாகனங்களையும் ஆய்வு செய்யும் போது பெண் அதிகாரிகள் இருப்பது அவசியம் என்றும் இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. குறிப்பாக பெண்களின் கண்ணியம் மற்றும் தனி உரிமையை பாதுகாக்க வாகனங்களில் நடத்தப்படும் சோதனைகள் மற்றும் விதிமீறலில் கண்டறியப்பட்டு வாகனத்தை பறிமுதல் செய்யும் போது சம்பந்தப்பட்ட நபரிடம் நடந்து கொள்ளும் விதத்தையும் அதன் துல்லியத்தையும் உறுதிப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் நீதிபதி தெளிவுபடுத்தியுள்ளனர்.
எனக்கு பண்ற உதவி பெரிய உதவி சார். நான் காலத்துக்கும் இதை மறக்க கூடாது தான் இந்த.
அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு பயிலும் புத்திசாலி மாணவி ராஜேஸ்வரிக்கு உதவிக்கரம் நீட்டுங்கள் நண்பர்களே. தொடர்ந்து இந்த பதிவை நாங்கள் மூன்றாவது முறையாக போடுகிறோம். இந்த குழந்தை தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் Npstamilchannel வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சகோதர சகோதரிகளே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சில வாரங்களுக்கு முன்பு திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த ராஜேஸ்வரி என்ற ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு உதவ வேண்டும் அப்படின்னு நம்ம கோரிக்கை வச்சு நம்மளோட சேனலில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் போட்டிருந்தோம்.
இதன் மூலயமா இன்று அந்த குழந்தைக்கு புரசை உதவும் கைகள் அறக்கட்டளை சார்பாக அந்த குழந்தைக்கு அந்த வீல் சேரில் வந்து வழங்கப்பட்டது. ரொம்ப அந்த குழந்தை ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த காணொலியை நீங்களும் பாருங்கள். இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல உள்ளவங்க உதவுனாங்க.
வண்டி நல்லா இருக்குதா?
எல்லாருக்குமே வந்து NPS Tamil channel சார்பாகவும் புரசை உதவும் கைகள் அறக்கட்டளை
நல்லா இருக்கு சார்.
வண்டி அருமையா இருக்குதா?
சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமையா இருக்கு சார்.
இது போல் சந்தோஷத்தை பார்க்க பார்த்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆன் ஆஃப் எல்லாம் சொல்லி தரேன் உனக்கு. கொஞ்சம் ஓடி குடிங்க.
எனக்கு இன்றைக்கி என் லைஃப்பில் வந்து ஒரு சந்தோஷமான நாள்.
இது வந்து பெல்ட் இருக்குது ராஜா.
அந்த குழந்தை வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறத பார்க்க பார்த்து ரொம்ப சந்தோஷமான நாள்.
இந்த பெல்ட்டை வந்து ஸ்கூலு போக சொல்ல இந்த பெல்ட்டை வந்து மாட்டணும்.
நல்லா படிக்கிற குழந்தை, ரொம்ப சுட்டியான குழந்தை, நல்லா பேசுகிற குழந்தை.
என்ன அட்ஜஸ்ட் பண்றேன் நான்.
அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது நடக்கும்.
ம்
ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து சில டாக்டர் சஜஷன்லாம் தேவை.
ம் ம்
அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல டாக்டர் கிடச்சாங்கன்னா அதுக்கு என்ன மேலே பண்ணணும் அப்படின்றத பார்த்துன்னு வரும்.
ம் ம் ஓகே.
கண்டிப்பாக இது போல் என்பிஎஸ்
ஓகே
ம்
தமிழ் சேனல் மூலியமாகவும் புரசை உதவும் கைகள்
இல்லை, பரவாயில்ல, லேசாகவே
பரவாயில்ல
அறக்கட்டளை சார்பாக தொடர்ந்து
இருக்குது.
அம்மா, நீங்க வாங்கம்மா.
நடைபெறும்.
ஐயா நீங்க போங்க.
இந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன்.
பேட்டரி இருக்குது இல்ல?
உங்களோட கருத்துங்களை கீழே
பேக்
அம்மா இங்க வாங்க, நான் கத்து கொடுக்குறேன் பாருங்க.
கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி.
எங்க இருக்கு?
இதோ இருக்குது இல்ல, இது லைட்டா பிரஸ் பண்ணுங்க.
அம்மா பயமா இருக்கு.
நான் இருக்கிறேன்.
சார் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுங்க சார்.
இந்த இது இது பண்ணிட்டீங்கல்ல? ஆனு இல்லையா?
பண்ணல.
இப்போ ஆ இப்போ பண்ணு பண்ணு போ.
ஆ, இப்போ ஆன் பண்ணுங்க. கால்
ம்
ரெண்டு பக்கம் பிடிச்சிங்க, கிரிப் வரும்.
வா, எது அதான் பாரு. ஆ very good. ஆ பண்ணுங்க பண்ணுங்க.
விடுங்க சார்.
ஆ பண்ணுங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, தைரியமா வாங்க. ஆ பிரேக் அடிங்க, பிரேக் அடிங்க, பிரேக் அடிங்க. ஆ லெஃப்ட் ரைட் போங்க.
லெஃப்ட் ரைட்டு இருக்கு.
தைரியமா வாங்க, தைரியமா வாங்க. நீங்களே வரலாம். தைரியமா வாங்க.
இது பாருங்க, இந்த பக்கம்.
இப்படி வாங்க.
ஆ, very good.
Ah very good, very good, very good. ஆ மொல்ல மொல்லமா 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 மொல்லமா.
ஓ, பயந்துட்டேன்.
ஆ மொல்லமா மொல்லமா.
போதும் போதும் போதும்.
இல்ல வட்டம் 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 வட்டம். ஆ மொல்ல இன்னும் கொஞ்சம் போங்க. மொல்ல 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 மொல்ல. ஸ்டெடியா ஸ்டெடியா.
ஓகே ஓகே சார்.
ஹேண்டில் வந்து ஸ்டெடியா பண்ணணும். வாங்க, அப்படியே வாங்க. லேசா.
அம்மா நீ விடுமா.
ஆ நான் பார்த்து தான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். அம்மா நீ விட்டுருமா. அப்படியே மொல்ல மொல்ல ஒரே ஒரே. ஆ அப்படியே வாங்க. அப்படியே ஓகே.
வா,
நல்லா இருக்குதா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்குதா? எங்க வேணாலும் போடலாம் நீ. ம் okay. Ah லெஃப்ட் அண்ட் ரைட் எப்படி வேணாலும் போடலாம்.
left and right hand போலாமா சார்?
ஆ ஓகே. ஆ ம் ஆ ஆ இரு இரு இரு. மொல்ல மொல்லமா பண்ணணும். இரு, உன்னால முடியும். அப்படி இன்னும் கொஞ்சம் மொல்ல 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 மொல்லமா வாங்க. லைட்டா. ஆ இப்படி நேரா ஹேண்டில், நேரா ஹேண்டில்.
நேராண்டு
உன்னால முடியும் ராஜேஸ்வரி. பொறுமையா.
நேராண்டு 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 நேர நேராண்டு
ஆ ஆ லைட்டா. உன்னால முடியும், உன்னால முடியும், உன்னால முடியும். நேரா வா. ஆ மொல்ல மொல்லமா வா. நான் வா, நான் போய் இருக்கிறேன், பக்கத்துல தான் இருக்கிறேன்.
நேராண்டு நேர நேரண்டல் நேரண்டல் நேரட்டல் நேரட்டல்.
வா. இப்படி இப்படி. ஆ இப்படி வா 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 வா. மொல்ல முடியும். ஆ ஆ மொல்லமா வா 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 வா. சத்யா அங்கிள் உன் பின்னாடியே வந்து நிற்கிறான் பார். சரி சரி, மகாராணி மாதிரி வருவேன் இனிமேல். வா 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 வா. மொல்ல மொல்ல மொல்லம் மொல்லம் மொல்ல மொல்லம் மொல்ல. அப்படியே வா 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 வா. மொல்ல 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 மொல்ல. மெதுவா அந்த பக்கம்.
அந்த பக்கம் வைடா.
இல்ல சார், நான் இப்படியே வச்சிருக்கேன்
ஆ பிடிச்சிங்கன்னு. ஆ
அதுல இருந்து கை எடுத்துட்டாலும் வண்டி நின்றுடும்.
ஆ
ஆ பிரேக்கே வந்து
சரி,
பிரேக்கே வந்து இப்போ நின்று இப்போ எடுத்துட்டா வண்டி நீட்டும்,
எடுத்து எடுத்துட்டா வண்டி நின்றுடும்.
ரொம்ப நன்றி சார்.
வண்டி நீட்டும்.
ஆ பிரேக் இன்னும் ஃபர்தர் உனக்கு வேணும்னாக்கா இதை இங்கே இருக்கு பிரேக்கு.
ஆ
இது வந்து லிவர்.
ஆ ஆ
இந்த பிரேக் வந்து பிடிச்சிக்கலாம்.
ஓ
அப்படியே வா, அப்படியே வா, இரு, அப்படியே வா. மொல்ல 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 மொல்ல.
விடுங்க,
ஆ விடுங்களா, மொல்ல மொல்லமா போங்க ராஜேஸ்வரி. ஏ திரும்புறேனே இப்படி லைட்டால.
நான் பேசுறேன்.
ஆ
ஓ
பார்த்து பள்ளத்துல.
ஆ வா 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 வா. மொல்ல மொல்லமா, மெதுவா மொல்ல. ஏ ஸ்லோவா ஸ்லோவா, அங்கிள் சொல்றேன்ல.
okay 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 sir.
வா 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 வா.
ஓகேவா சார்? சார் ஓகேவா?
மொல்லமா, இன்னும் கொஞ்சம் மொல்லமா அப்படியே வாங்க.
ஓகேவா?
போக போக பழகிடும், போக போக பழகிடும்.
ஓகே சார்.
வாங்க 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 வாங்க.
பயமாவே இருக்கு சார்.
மொல்லம், அதே நேரம் மொல்ல மொல்லம் மொல்ல மொல்லம்
நேரா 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 நேரா.
நேரா அப்படியே வாங்க. ஆ நேரா இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி இப்படி நீட்டா வாங்க வாங்க வாங்க.
ஓ
ராஜேஸ்வரி மொல்ல மொல்ல அமைதியே. ஆ வெரி குட். வா வாங்க வா. மொல்லமா மொல்லமா. ஆ
sir sir
very ஹாப்பியா,
very happy sir.
Very ஹாப்பியா, வெரி ஹாப்பி.
ம் வெரி வெரி ஜாலியாக இருக்கு சார்.
ஜாலியா போலாம். இருபத்தோரு கிலோமீட்டர் போகலாம் டெய்லின்னு. ஆ
ஜாலியாக இருக்கு சார்.
சார்ஜ் ஏத்தணும். இது தன்னம்பிக்கை உருவாக்குறோம்.
வேறு ஒரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.